அம்பலவாணனோட வித்து ஆடலரசன், ஆடலரசனோட வித்து நவரசன், நவரசனோட வித்து என் அப்ப நடராசன், நடராசனோட வித்து நான் தான் நளினமூர்த்தி.
நளினமூர்த்தி ஒரு படத்துல நடிச்சிருக்காரு.
அறுநூறு ஏக்கர் நிலத்துல ஐநூறு ஏக்கர் நிலத்தை பருவம் பார்த்தவங்களுக்கு பங்கு போட்டு கொடுத்தவன்டா என் தங்க பெருமாள்.
இப்போ தாத்தா வந்து
அந்த தேவைகளால சில பிரச்சனைகள் வரும்போதும், ஏன் எதுக்கு இவனை சந்திச்சோன்னு நினைக்கும் போதும்,
சங்கரபாண்டி ஊருக்குள்ள ஒரு மாதிரி தகவல் இருக்கு.
எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குதுன்னு கதறும் போதும்,
போயிடலான்னு மட்டும் நினைக்காத.
திடீர்னு கடவுளே வந்து தைரியமா வண்டி எடுத்துட்டு கிளம்புடான்னு சொன்னாலும்,
இப்போ கூத்து கட்டுற ஒரு ஆட்டு இருக்கு.
இன்னும் சற்று நேரத்தில் டி கே எஸ்
பிகேஎஸ் அப்படின்னு ஒரு கலைக்குழு ஓட்டு இருக்கு. சஸ்பென்ஸா இருக்க மாட்டிருக்கு படமே, த்ரில்லிங்கா இருக்குமோ. இந்த ஒரு பாடி வச்சுதான் போயிட்டு இருக்கு கதையே இந்த மார்ச்சரி வேன்ல.
இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஏதோ ஒரு தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
போகும் இடம் வெகு தூரம் இல்லை இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இருபத்தி மூணு தான் ரிலீஸ் ஆகுது. இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டுக்காளி அந்த படம், அதுக்கப்புறம் வாழை, அப்புறம் இந்த மூணு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. கருணாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூத்து கட்டுற ஒரு மாதிரி ஒரு இதாட்டு இருக்கு. ஸோ அதை சுற்றியும் அதே மாதிரி ஒரு டெட் பாடி ஒருத்தர் இறந்துடுறாரு. அவங்க யாரோ தாத்தா மாதிரி சொல்றாங்க, அந்த ஊருக்கு பல நல்லது செஞ்சுதாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடி எடுத்துட்டு வராங்களாட்டு இருக்குது. ஸோ சுத்தியே இந்த கதை மூவ் ஆகிட்டு இருக்குது. பிளஸ் அவர் ரொம்ப தூரம் போறாங்க போல இருக்குது. அதனால போகும் இடம் வெகு தூரம் இல்லைன்னு பேர் வச்சிருக்காங்க. அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இவங்களோட கதைகளை பரிமாறிக்குவாங்களாட்டு இருக்குது. இதே வந்து இந்த கதையா போயிட்டு இருக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை இந்த படத்தை நம்ம பார்த்துட்டு அப்புறம் ரிவ்யூ சொல்லலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.